இதுக்கு சம்மந்தப்பட்ட பொருளை வந்து யாரும் இது மாதிரி வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, யாரும் காட்ட மாட்டாங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா வியூவர்ஸ்க்காக நம்ம காட்டுறோம். பாருங்க, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் இது. ஓகேவா? நேச்சுரல், இந்த எந்த விதமான ஆர்டிஃபிஷியலோ கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. பாருங்க, இது வந்து சாலா பஞ்சா. இது வந்து 30,000 rupees per kg. இது எல்லாமே செக்ஸுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது நம்ம ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ செக்ஸில் வந்து பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குது இன்னைக்கு சொசைட்டியில் அப்படின்னாக்கா, விரப்புத்தன்மை இல்லை, விந்து சீக்கிரம் வெளியேறிடுது, டைமிங் இல்லை, டம்பர் இல்லை, கவுண்டிங் இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த எல்லா இஷ்யூஸ்க்கும் ஒரே ஃபோக்கஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். இது ஒரு பொருள் சாப்பிட்டா மட்டும் போதும். இது வந்து மேக்ஸ் ஃபார் உமன். பெண்களும் வந்து இன்னைக்கு உணவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பிரச்சனை பெண்களுக்கு. என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து மந்த்லி இர்ரெகுலர் பீரியட் வந்து சரியாக வராது, வெள்ளைப்படுதல், அது இல்லாமல் வந்து பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா இன்னைக்கு அவங்க கர்ப்பப்பையில வந்து நீர் கட்டி. இப்போ ரெண்டும் காமனாக பேசணும் அப்படின்னாக்கா not only a sex, அது இல்லாமல் வந்து பேக் பெயின், நீ பெயின், ஸ்ட்ரெஸ்ஸு, தலைவலி, தூக்கம் இன்மை, பெண்களுக்கு வந்து முடி உதிர்தல், அவங்களுக்கு டென்ஷனு, தூக்கம் இல்லாத பிரச்சனைப்படுது, எல்லாத்துக்குமே இது லேடிஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணும். அதே மாதிரி ஜென்ஸ் கூட வந்து எல்லா விதமான பலவீனங்களுக்கும் ஃபோக்கஸ் பண்ணும் சார். இது
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கு சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வெரி குட்.
சூப்பராக இருக்குங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்முடைய ஹெர்ப்னாஸ் கம்பெனி என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிச்சுட்டு இருக்கீங்க, அதனால என்னென்ன யூசஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க sir.
ஓகே okay sir, right sir. Sir நம்ம கம்பெனி பேர் வந்து ஹெர்ப்னஸ். இதில் வந்து மெயின் ப்ராடக்ட் வந்து ரெண்டு விதமான ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம் சார். நம்ம மென் ஃபார் ஒன்று வந்து max for men, max for women. இது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது நம்மளது வந்து ஒரு கம்ப்ளீட் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட். இது வந்து 30 விதமான நேச்சுரல் இன்கிரீடியன்ட் போட்டு இந்த ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணுறோம் சார். இதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னாக்கா, எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து சைடு எஃபெக்ட். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது, 0% சைடு எஃபெக்ட். நல்ல ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து 30 விதமான நேச்சுரல் இன்கிரீடியன்ட்ல வந்து எல்லாமே வந்து எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஃபர்ஸ்ட் கான்செப்டாக இது ரெடி பண்ணிக்கிறோம் சார். இது இல்லாமல் செக்ஸுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது நம்ம ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ செக்ஸில் வந்து பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குது இன்னைக்கு சொசைட்டியில் அப்படின்னாக்கா, விரப்புத்தன்மை இல்லை, விந்து சீக்கிரம் வெளியேறிடுது, டைமிங் இல்லை, டம்பர் இல்லை, கவுண்டிங் இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த எல்லா இஷ்யூஸ்க்கும் ஒரே ஃபோக்கஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். இது ஒரு பொருள் சாப்பிட்டா மட்டும் போதும், எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது ஃபோக்கஸ் பண்ணும் சார். இது
சார் மோஸ்ட்லி இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் இருக்க பிரச்சனை வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்னால தான் நிறைய டைவோர்ஸ் ப்ராப்ளம்ஸ் வருது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து சொசைட்டியில் வருது. ஸோ இதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் ஃபர்ஸ்ட் வந்து செக்ஷுவல் இஷ்யூஸ்க்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கு. ஓகேவா? அதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஃபர்ஸ்ட் நம்பர்ல இருக்குது வந்து உணவு தான். ஓகேவா? இன்னைக்கு வந்து உணவுல வந்து நிறைய மாற்றங்கள், எது விரும்பி சாப்பிடணுமோ அதெல்லாம் விட்டுட்டோம், தவிர்த்துட்டோம். எது சாப்பிடக்கூடாதோ தவிர்க்கக்கூடிய பொருளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்ன சாப்பிடணும் நம்ம அப்படின்னாக்கா, உணவு தானியங்கள், பழ வகைகள், கீரைகள், முளை கட்டிய தானியங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நல்ல ஹெல்த்தாக இருந்தாங்க. பட் அதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டோம். எது அவாய்ட் பண்ணக்கூடிய உணவுகள் நம்ம என்ன பண்ணோம், விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி என்ன பீஸா, பர்கரு, சிக்கன் ஐட்டம்ஸு இதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய பொருள்கள். இதெல்லாம் வந்து கெமிக்கல் மையமான பொருள். நம்ம என்ன பண்ணோம், விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன இதுக்கு பிரச்சனை என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, நம்முடைய வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுச்சு. அதனால not only sexual issues, அது இல்லாமல் வந்து கண் பார்வை, மலட்டுத்தனம், ஓகேவா, இது இல்லாமல் எல்லா விதமான பலவீனங்களுக்கு காரணமே உணவு தான். அதில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது இன்னைக்கு வந்து செக்ஷுவல் இஷ்யூஸ் தான்.
சார், இப்போ ப்ராப்ளம் இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராப்ளமுக்கு உங்ககிட்ட ஹெர்பனாஸில் என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க சார்?
சார்? அதுக்கு தான் சார் வந்து இது மேக்ஸ் ஃபார் மென் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சு ரெடி பண்ணிக்கிறோம் சார். இதில் வந்து 30 விதமான நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் நேச்சுரல், எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. இது என்ன எதுக்கு அப்படின்னாக்கா, ஆணுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்கள், செக்ஸுவலும் சரி, அது இல்லாமல் வந்து உடலுக்கு சம்மந்தப்பட்ட பலவீனமும் சரி, இது வந்து ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ செக்ஸில் பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குது, விருப்பத்தன்மை இல்லை, விந்து சீக்கிரம் வெளியேறிடுது, டைமிங் இல்லை, டெம்பர் இல்லை, கவுண்டிங் இல்லை. அது இல்லாமல் வந்து நிறைய பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, விந்து சீக்கிரம் வெளியேறிடுது, நைட் ஃபால்ஸு, தூங்கிட்டு இருக்கும் போது விந்து வெளியேறிடுது, விந்து தண்ணி மாதிரி இருக்குது. அது இல்லாமல் வந்து சிறுநீர் கழிக்கும் போது விந்து கலந்து வந்துடுது. இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே ஃபோக்கஸ் பண்ணோம் நம்மளுடைய இந்த ப்ராடக்ட். இது சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா, இது பவுடர் ஃபார்மில் இருக்கும். காலையில் 2 டீ ஸ்பூனும் பால் கூட சாப்பிடணும், நைட்டில் 2 டீ ஸ்பூன் பால் கூட சாப்பிடணும். சுகர் இல்லாதவங்க காலையில் 2 டீ ஸ்பூன் தேனில் சாப்பிட்டா இன்னும் நல்லா பெனிஃபிட் எதிர்பார்க்கலாம். ஓகேவா? இப்போ அதே மாதிரி வந்து பெண்களுக்கு சம்மந்தப்பட்டது இது வந்து மேக்ஸ் ஃபார் உமன். பெண்களும் வந்து இன்னைக்கு உணவு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பிரச்சனை பெண்களுக்கு. என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வந்து மந்த்லி இர்ரெகுலர் பீரியட் வந்து சரியாக வராது, வெள்ளைப்படுதல். அது இல்லாமல் வந்து பொதுவாக என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா, இன்னைக்கு அவங்க கர்ப்பப்பையில வந்து நீர் கட்டி, இது எப்படி வந்து பொதுவாக சுகர் பிபி ஆயிடுச்சு, அந்த மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர் கட்டி கூட பொதுவாக ஆயிடுச்சு. அதுவும் இதை ஃபோக்கஸ் பண்ணும். இப்போ ரெண்டும் காமனாக பேசணும் அப்படின்னாக்கா, not only a sex, அது இல்லாமல் வந்து back pain, knee pain, stress, தலைவலி, தூக்கம் இன்மை, பெண்களுக்கு வந்து முடி உதிர்தல், அவங்களுக்கு டென்ஷனு, தூக்கம் இல்லாத பிரச்சனைப்படுது, எல்லாத்துக்குமே இது லேடிஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணும். அதே மாதிரி ஜென்ஸு கூட வந்து எல்லா விதமான பலவீனங்களுக்கும் ஃபோக்கஸ் பண்ணும் சார். இது
சார், இன்னைக்கு காமனான ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா பிபி சுகர். இந்த பிபி சுகர் இருக்கவங்களும் இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணலாமா?
அது மட்டும் இல்லாமல் இன்ஃபர்டிலிட்டியானால நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ஓகே, ஆமாம்,
அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருமா சார்?
கரெக்டாக கேள்வி சொன்னேன், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க சார். இது வந்து பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம் இது. ஓகேவா? அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சொல்ல போனாக்கா பிபி சுகரை வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பிபி சுகருக்கு சம்மந்தப்பட்ட மருந்து சாப்பிட்றவங்க அந்த நேரத்தில் டாக்டர் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனில் அது சாப்பிட்டோம். அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு சாப்பிட்டுவாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த விதமான கிளாஷஸ் கிடையாது, எந்த விதமான சைடு எஃபெக்ட் வர சான்ஸ் கிடையாது. ஓகேவா? அடுத்து என்ன கேட்டீங்க நீங்கள், குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது. அது கூட நிறைய சப்போர்ட் பண்ணுது. சில பேர் குழந்தை இல்லை, அதுக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது எடுக்கிறவங்க அது சம்மந்தப்பட்ட மருந்து அது சாப்பிட்டோம். நம்ம சொல்கிற மாதிரி லேடிஸ் சம்மந்தப்பட்ட மருந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா தாராளமாக சப்போர்ட் பண்ணோம். நிறைய குழந்தைகளாக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து ஆணுக்கு தனியாக இருக்குது, பெண்ணுக்கு தனியாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு வந்தாக்கா நிறைய வாய்ப்பு இருக்குது குழந்தைக்காக.
சார், ஹெர்பனாஸில் எத்தனை விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது சார்? எவ்வளோ வருஷமாக இந்த கம்பெனி ரன் பண்ணுறீங்க சார்?
சார், ஃபஸ்ட்டு வந்து நம்ம 4 வருஷமாக கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கோம் சார். அந்த ஃபஸ்ட்டு 6 மந்த் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்லேயே போயிடுச்சு நம்மளுக்கு. ஓகேவா? நம்ம ப்ராடக்ட் ரெடி பண்ணோம், டிஸ்ட்ரிபியூட் கொடுத்து ஃப்ரீயெல்லாம் கொடுத்தோம். நம்ம கொடுத்துட்டு மக்களில் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தோம். நல்ல ரிசல்ட் வர ஆரம்பிச்சிட்டு சர்டிஃபிகேட்ஸ்னு அப்ளை பண்ணோம். நம்ம பண்ணிட்டு பிறகு அடுத்த 1.5 வருஷம் வந்து நம்ம ஆஃப்லைன் பிஸ்னஸ் பண்ணோம். எல்லாமே complete offline, mouth to mouth எல்லாமே போயிட்டு எதிர்க்கும் பேசிட்டு அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சு கொடுத்தோம். நல்ல ரிசல்ட் வந்துச்சு. அடுத்த 2 வருஷம் வந்து இப்போ தான் நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம். நம்மள்கிட்ட வந்து ஏறக்குறைய 10 விதமான ப்ராடக்ட் இருக்குது. அதில் வந்து மெயினாக இருக்கிறது வந்து மேக்ஸ் ஃபார் மென், அடுத்தது வந்து செகண்ட்ல வந்து மேக்ஸ் ஃபார் உமன். இது ரெண்டுமே வந்து இது ஆணுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான செக்ஸுவல் இஷ்யூஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். இது விருப்பத்தன்மை, விந்து சீக்கிரம் வெளியேறது, டைமிங்கு, டெம்பரு, கவுண்டிங்கு, அது இல்லாமல் back pain, knee pain, stress, தலைவலி, தூக்கம் இன்மை, எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது ஃபோக்கஸ் பண்ணிட்டு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இது வந்து லேடிஸ்க்கு சம்மந்தப்பட்ட. அடுத்தது லேடிஸ்க்கு எல்லா விதமான இஷ்யூஸ்க்கும் வந்து இது சப்போர்ட் பண்ணும். என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது? Monthly irregular period, hormone imbalance, வெள்ளைப்படுதல், அது இல்லாமல் பெரிய இஷ்யூஸ் என்ன அப்படின்னாக்கா பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த நீர்க்கட்டிக்கு வந்து மெயினாக வந்து இது சப்போர்ட் பண்ணும். இது இப்போ வந்து நிறைய வந்து கூகுள்ஸ் மயம் ஆயிடுச்சு இப்போ. ஓகேவா? எது ஒன்று அப்படின்னாக்கா கூகுளில் போய் சர்ச் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் எல்லாமே ஆர்கானிக் பக்கம் வந்துட்டாங்க, ஆர்டிஃபிஷியல் விட்டாங்க, எல்லாமே நேச்சுரல் பக்கம் வந்துட்டாங்க. இப்போ என்னன்னாக்கா எல்லாம் போயிட்டு தேட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னாக்கா நிறைய இதில் வந்து இன்க்ரீடியன்ட் Safed Musli, சாலா மிஸ்லி, சாலா பஞ்சா, Ashwagandha, கோக்ஷுரா, Shilajit, முருங்கைப்பூ, முருங்கை விதை, முருங்கை பிசன்னு, இது பாதமோ, அக்கரோட்டோ, பிஸ்தா, இது மாதிரி நிறைய பொருள் போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணாங்க ஜனங்க அப்படின்னாக்கா போய் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ashwagandha என்ன அப்படின்னு. அதோட பெனிஃபிட்ஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளை ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் ashwagandha தனியாக கிடைக்குமானாக்கா நம்ம ashwagandha தனியாக ரெடி பண்ணுறோம். சில பேர் கேட்பாங்க, சார் இதில் போடுற முருங்கை தனியாக ரெடி பண்ணுறோம் நம்ம. அது இல்லாமல் வந்து கோக்ஷூரா, Safed Musli, அது மாதிரி எல்லா விதமான இன்கிரீடியன்ட் கூட வந்து தனியாக தனியாக கூட நம்ம ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். யாருக்கு என்ன வேணும், இதோட பெனிஃபிட்ஸ் நம்ம சொல்றதை விட மக்களுக்கு இன்னைக்கு நிறைய தெரியும். இப்போ கூகுள்ஸில் போயிட்டு இப்போ ashwagandha அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் சர்ச் பண்ணிட்டு what is the benefits of ashwagandhaன்னு போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு லிஸ்ட்டே வந்துடும். என்னென்ன இந்த பெனிஃபிட்ஸ்க்கு, இது செக்ஸுவல் இஷ்யூஸில் என்னென்ன இது சப்போர்ட் பண்ணுது இது. அதே மாதிரி முரிங்கா என்ன பண்ணுறாங்க இங்கே பாருங்க, நம்ம பவுடரும் கொடுக்குறோம், கேப்சூலும் கொடுக்குறோம். முரிங்கான்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை, நிறைய இது வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது கேட்குறவங்களுக்கு இதோ கொடுக்குறோம். அது மாதிரி நமக்கு 10 விதமான வந்து ப்ராடக்ட் இருக்குது, எல்லாமே சப்ளை பண்ணுறோம். அதில் மெயினாக இருக்குது நம்மள்ட்ட ஷிலாஜித்னு ஒன்று இருக்குது. அது வந்து காஷ்மீர் ப்ராஜெக்ட் இது, அதுக்காக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது வந்து இந்த ஜிம்மில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுது. அந்த மசில்ஸ் வந்து டைட்னஸ்ஸு, அந்த நல்ல மசில்ஸ்க்காக வந்து நம்ம கொடுக்குறோம். நிறைய போயிட்டுருக்கு, நல்லா படிக்க ரிசல்ட் இருக்குது சார்.
இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும், காமனான டவுட்டு. இப்போ இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு கம்பெனியா அப்படிங்கிற சர்டிஃபிகேட் இருக்கா சார் உங்ககிட்ட?
எல்லா விதமான சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு நம்மள்ட்ட.
ஏன்னா இது எல்லாமே இன்டேக் ப்ராடக்ட் இல்லையா, உள்ளே சாப்பிடக்கூடிய ப்ராடக்ட்.
ஓகே, ஆமாம்
வெளியே அப்ளை பண்ணுறது எக்ஸ்டர்னலாக கூட பிரச்சனை கிடையாது.
ஆமாம்,
இன்டேக்னால தான் கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஆத்தரைஸ்ட் கம்பெனி அது.
எல்லா விதமான ஆத்தரைசேஷன் உள்ளே இருக்குது sir. State government, central government. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா FSSI ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது.
ஓகேங்க,
அது இல்லாமல் வந்து GST certificate, import export certificate, ISO certificate, GMP certificate, hazardous analysing certificate, halal certificate, Udaya certificate, அது மாதிரி நம்மள்ட்ட எல்லா விதமான சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது சார் நம்மள்ட்ட.
சரிங்க சார். இப்போது இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாளில் வந்து இதனுடைய ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது தெரியும் சார்?
நல்லா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆமாம் ஆமாம் சார். இது வந்து கம்ப்ளீட் வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் சார். இதில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. ஸோ இது வந்து 10 days வரும் இது. ஓகேவா? நீங்கள் வந்து நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் கணக்கில் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா மார்னிங் ஈவினிங் 2 டீஸ்பூன் வித் ஹனி, அப்படி இல்லாட்டி பாலில் சாப்பிட்டீங்கன்னாக்கா 10 நாளைக்கு முன்னாடி ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னாக்கா step by step day by day உங்களுக்கு டெவலப் ஆகிட்டே போகும் அது. ஸோ இதில் வந்து சில பேருக்கு வந்து சில பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேட்குறாங்க, சார் இன்னைக்கு சாப்பிட்டா எனக்கு இன்றைக்கே வேலை செய்யணும் சார். ஃபஸ்ட்டு என்ன சொல்ல தெரியுமா சார், அது மாதிரி நம்மகிட்ட அந்த ப்ராடக்ட்டே கிடையாது. ஏன்னா அது கெமிக்கல் பேஸ் அது. ஸோ கெமிக்கல் பேஸில் தான் வந்து உடனே நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். பட் நேச்சுரலாக அது மாதிரி நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. 10 டேஸ்க்கு தான் ரிசல்ட்னு எதிர்பார்க்க முடியும் சார்.
ஆஃப்டர் 10 டேஸ்க்கு அப்புறம் ரிசல்ட்ஸ் தெரியும் சார்.
தெரியாது.
இப்போ ஹெர்ப்னாஸில் என்ன மாதிரியான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நம்ம வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரிவ்யூவே பண்ணிடுங்க, அதாவது ரிவீல் பண்ணிடுங்க.
Okay sir.
ஏன்னா அப்போ தான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுங்க. மேக்ஸிமம் இது யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் சொல்கிறதா சொல்லியிருந்தீங்க, அதையும் சொல்லிடுங்க சார்.
ஆமாம் சார், இது இந்த மாதிரி இதுக்கு சம்மந்தப்பட்ட பொருளை வந்து யாரும் இது மாதிரி வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, யாரும் காட்ட மாட்டாங்க. பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா வியூவர்ஸ்க்காக நம்ம காட்டுறோம். பாருங்க, இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் இது. ஓகேவா? நேச்சுரல், இல்லை எந்த விதமான ஆர்டிஃபிஷியலோ கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது. பாருங்க, இது வந்து சாலா பஞ்சா, இது வந்து 30,000 rupees per KG. இது சாலா மிஸ்ரி 22,000 rupees per KG. இது பாருங்க, இது Kashmiri Shilajit 45,000 rupees per KG. So இது மாதிரி வந்து நம்ம தரமான இன்கிரீடியன்ட் பாருங்க, பாதாமோ, பிஸ்தா, அக்ரோட்டோ, முள்ளங்கி விதை, எல்லா விதமான இன்கிரீடியன்ட் போட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். இதுதான் நம்மளது மைன் இன்கிரீடியன்ட்டு. ஓகேவா? இதில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. உடலுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது ஃபோக்கஸ் பண்ணோம், நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நல்லா வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வந்து வழிவகுக்கும் சார் இது.
இந்த ஹெர்பனாஸ் ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய ப்ராடக்ட் யாருக்கெல்லாம் இந்த ஹெர்பனாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார். ஓகே சார், இது வந்து நம்முடைய ப்ராடக்ட் வந்து not only a sexual product. இது வந்து எல்லா விதமான வீக்னஸுக்கும் வந்து இது வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது என்னன்னாக்கா, இது மருந்து கிடையாது, இது வந்து சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு, நியூட்ரிஷன் ஃபுட்டு இது. ஸோ 20லேருந்து எடுத்து 75 ஏஜ் வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம். Not only sexual இஷ்யூஸும் கிடையாது இது. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு எல்லா விதமான இது என்ன சொல்லுவாங்க வீக்னஸ். இப்போ நடந்து போனால் மூச்சு எடுக்குது, டிஸ்டர்ப் யாருன்னா மூச்சு எடுக்குது, ரொம்ப தூரம் நடக்க முடியல, நடந்தால் முடிய மாட்டேங்குது, அது மாதிரி எல்லாருக்குமே இதை ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ தைரியமாக தாராளமாக நம்பிக்கையோடு வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய எல்லா விதமான பலவீனங்களுக்கும் இது ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சார், இப்போ இந்த ஹெர்ப்னாஸில் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணீங்க.
ஆமாம் சார். ஓகே
ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா எப்படி சார் வந்து ஒரு கஸ்டமர் வந்து பண்ணுறது? ஏன்னா நேரடியாக நிறைய பேர்த்தால வரவே முடியாது, கண்டிப்பாக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாது.
ஓகே
ஸோ அவங்க எப்படி சார் இதை வந்து பை பண்ணிக்கிறது?
சார், ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம இருக்கோம் பாரு சார் இந்த பேர்ணாம்பட்டு, இதுக்கு சரௌண்டிங் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கஸ்டமர் ஃபோன் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்கள எதிர்க்க கூப்பிடுவோம் நம்ம நம்பிக்கைக்காக. அங்கே எதிர்க்க வருவாங்க, வந்து நம்மளெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு போவாங்க ஒன்று. ரெண்டாவது அப்படி இல்லை அப்படின்னாக்கா தூரமாக இருந்தாக்கா நம்மகிட்ட சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. த்ரூ தமிழ்நாடு வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் வந்து நம்ம கொரியரில் அனுப்புகிறோம். அது இல்லாமல் வந்து not only in India, throughout வேர்ல்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஜஸ்ட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம கொரியர் மூலமாக டோர் டெலிவரி பண்ணுறோம் உங்களுக்கு. அது இல்லாமல் சார், அது இல்லாமல் இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயம் என்னன்னாக்கா, நம்ம இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள், உங்களுடைய எல்லா கேள்விக்கும் இதில் பதில் கிடச்சிருக்கும்.
சரி
ஓகேவா? அப்படி ஏதாவது உங்கள் கேள்விக்கு இதில் பதில் இல்லை அப்படின்னு இருந்தாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு ஃபீல் ஃப்ரீ. ஓகேவா? ஏன்னாக்கா வந்து இந்த செக்ஷுவல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து எல்லா விதமான அவங்களுடைய பிரச்சனைலாம் ஷேர் பண்ணுவான். பட் செக்ஸுவலை ஷேர் பண்ணுறதுக்கு ஷை பண்ணுவாங்க. பட் அது எங்கள்கிட்ட வேணாம். இந்த நம்பர் இருக்குது, எப்பவுமே ஃபோன் பண்ணுங்கள், ஃப்ரீயாக பேசுங்க.
செக்ஸுவலில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்மகிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். நம்ம அதுக்கு வந்து பொருளை கொடுக்குறோம், சொல்யூஷனும் சொல்கிறோம் உங்களுக்கு.